இது உனக்கே நியாயமா படுதா? நீ உண்மையிலே இங்க இருக்கிறியா இல்லையா? உனக்கே இது நியாயமா படுதா? எங்களை இப்படி வாட்டி வச்சுக்கிறியா? ஆகாய கன்னி தாயே, நீ இருக்கிறியா இல்லையா? அந்த இடத்துல தெரியலையா? இப்படியா எங்க உயிரை பாதி இருப்ப.
இந்த கோவிலை எதுக்காக நடுக்காட்டில் அதுவும் ஒரு குகைக்குள்ளே கட்டியிருக்காங்கன்னு. வணக்கம் மக்களே, welcome to Paruvathamalai entertainment. நம்ம பருவதமலையில் உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு வித்தியாசமான கோவில் இருக்குது. இந்த அற்புதமான கோவில் ஒரு குகைக்குள்ளே இருக்கு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அட ஆமாங்க, இன்னைக்கு நாம் ஆகாய கன்னி ஆண்டவர் குகை கோயிலில் நடந்த குரு பூஜை விழாவை தான் முழுசாக பார்க்க போகிறோம். அப்போது ஆரம்பிக்கலாங்களா? நம்ம பருவதமலைக்கு வர்ற நிறைய பேர் ஒன்று பருவதமலைக்கு மேலே ஏறி போய் அந்த மல்லிகாஜுனரையும் பிரம்மராம்பிகை அம்மாளையும் வழிபட்டுட்டு வருவீங்க. அப்படி இல்லைன்னா பருவதமலையை கிரிவலம் சுற்றிட்டு வந்திருப்பீங்க. இது ரெண்டு தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் யாருமே பருவதமலைக்கு உள்ளே இருக்கிற வித்தியாசமான அற்புதமான கோவில்களை பார்க்காமலேயே விட்டுடுறோம். அப்படி நாம் கண்டுக்காமல் விட்ட நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க நடுக்காட்டில் எவ்வளோ வண்டியை நிறுத்தி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு. எல்லாருமே அந்த கோவிலில் நடக்கிற குரு பூஜைக்கு தான் போயிருக்காங்க. வாங்க நாமளும் போகலாம். அது என்ன கோவில்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்ரீ ஆகாய கன்னி ஆண்டவர் குகைப்பாறை, இதுதாங்க அந்த கோவிலோட பெயர். இந்த கோவிலை எதுக்காக நடுக்காட்டில் அதுவும் ஒரு குகைக்குள்ளே கட்டியிருக்காங்கன்னு ஒரு தனி வரலாறு இருக்குது. அதை நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் அந்த கோவிலில் நடக்கிற குரு பூஜை விழாவை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் பருவதமலையில் எங்கே இருக்குது, எப்படி போகணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். பருவதமலை கிரிவல பாதையில் வாங்க. அதில் வந்துட்டே இருந்தீங்கன்னா கெங்கல மகாதேவி அப்படின்னு ஒரு சின்னதாக கிராமம் இருக்குது. இந்த கிராமத்து வழியாக வர்ற கிரிவல பாதையில் ஆண்டவர் குகை கோயில் செல்லும் வழி அப்படின்னு வெளியவே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டை பார்த்துட்டு அப்படியே காட்டுக்குள்ளே புகுந்து ஓட காடுன்னு தாண்டி தாண்டி வந்தீங்கன்னா நடு காட்டில் திரும்பவும் ஆகாய கன்னி ஆண்டவர் குகை கோயில் செல்லும் வழின்னு இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே போல் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டை பார்த்துட்டு அந்த வழியில் நேராக வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஈஸியாக வந்துடலாம். எனக்கு முன்னாடி நிறைய சிவனடியார்கள் மேலே போயிட்டுருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் போயிட்டுருந்தேன். ஒரு வழியாக இப்போ நாம் ஆண்டவர் குகை கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதாங்க ஸ்ரீ ஆகாய கன்னி ஆண்டவர் குகை கோயில். கோவிலை பார்த்தீங்கன்னா இது கோவிலா இல்லை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க கட்டின வீடானு நீங்கள் சந்தேகப்படுவீங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக கருங்கற்களை அழகாக அடுக்கி குகையை குடைந்து கோவிலை கட்டி சுற்றி வேப்ப மரம், மாமரம், தேக்கு மரம், பாக்கு மரம்னு எல்லா மரத்தையும் வளர்த்து, ஆடு வளர்த்து, நாய் வளர்த்து தினமும் அந்த கோவிலே தங்கி ஆண்டவரை வழிபட்டுட்டு வராரு ஒரே ஒரு சாமியார். அந்த சாமியாரோட கடின உழைப்பால் மட்டும்தான் இந்த கோவில் உருவாகி இருக்கிறது. அந்த சாமியாரை தான் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். நானும் கோவில் குரு பூஜையில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கோவில் குரு பூஜை வெகு சிறப்பாக அற்புதமாக நடந்து கொண்டிருந்தது. இந்த நடுக்காட்டிலையும் இத்தனை பேரை கூட்டிகிட்டு போய் நெருப்பு வளர்த்து யாகம் செய்து ஆண்டவரை வழிபடுறதுக்கு ஒரே காரணம் அந்த ஒரு சாமியார் மட்டும்தான். அந்த சாமியாரோட கடின உழைப்பு மட்டும்தான் காரணம். பூஜை வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று ஸ்ரீ பருவதமலையில் அமைந்துள்ள ஆகாயக்கன்னி ஆண்டவர் குகை கோயில் குரு பூஜைக்கு நிறைய சிவனடியார்களும் சிவபக்தர்களும் கலந்து கொண்டார்கள். ஏகப்பட்ட சிவனடியார்கள் குரு பூஜைக்காக வந்திருந்தாங்க. ஐம்பது பேரை கூப்பிட்டு இருந்த நிலையில நூறு பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அதனால கோவிலில் நிறைய கூட்டம் ஆயிருச்சு. நிறைய சிவனடியார்கள் திருவண்ணாமலையில இருந்து தான் வந்திருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் சென்னை, திருச்செந்தூர், மேல்மருவத்தூர்னு வெளி மாவட்டத்திலிருந்துலாம் வந்திருந்தாங்க. முக்கியமாக கோவிலில் மின்சார வசதி கிடையாது. நடுக்காட்டில் யாருப்பா மின்சாரம் கொடுப்பாங்க? அதனால் கீழே கிராமத்திலிருந்து கொண்டு வரப்படும் ஜென்ரேட்டர் மூலமாக இரவு நேரங்களில் மட்டும் கோவிலில் தங்கியிருக்கும் அந்த சாமியார் மின்சாரத்தை பயன்படுத்திப்பார். ஆண்டவர் கோயில் குரு பூஜையில் கலந்துக்கிட்ட அத்தனை பொதுமக்களுக்கும் சிவனடியார்களுக்கும் மதிய உணவு கோவிலேயே வழங்கப்பட்டது. நடுக்காட்டில் இத்தனை பேருக்கு உணவு தயாரிப்பது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. கீழே இருந்து பொருள்கள் கொண்டு வரப்பட்டாலும் அதுக்கு தேவையான தண்ணீர் கோவிலுக்கு மேலே இருக்கிற ஓடை வழியாக கொண்டு வரப்பட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி தான் உணவு தயாரித்தாங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்குள்ளே இருக்கிற சிவலிங்கத்திற்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன், அந்த பாறை சந்துக்குள்ளே இருக்கிற சிவனுக்கு தான் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பாறை கோவிலுக்குள்ளே நிறைய அறைகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு சாமி இருக்கும். இந்த குகை கோவிலை பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்தது. கோவிலை பற்றி சொல்லணும்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பாறையை குடைந்து அதுக்குள்ளே கோவிலை கட்டிருக்காங்கன்னா இதுவே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. பருவதமலை சுற்று வட்டார பகுதி மக்களை ஒவ்வொரு நல்ல விசேஷ நாள் அன்னைக்கும் வர சொல்லி கோவிலில் பெரிய பூஜை பண்ணி இந்த கோவிலை பிரபலப்படுத்தினது அந்த ஒரு சாமியார் மட்டும்தான். அந்த ஒரு சாமியார் மட்டும் இல்லைன்னா இப்படி ஒரு கோவில் பருவதமலையில் இருக்கிறது யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக பருவதமலையை கிரிவலம் சுற்றிட்டு வர்றப்ப இந்த கோவிலுக்கும் வந்து பார்த்துட்டு போங்க. ஒரு சூப்பரான அற்புதமான கோவில். அதுக்கப்புறமா ஆகாய கன்னி ஆண்டவர் குகை கோவிலோட முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது கோவிலோட கருவறைக்கு வந்துட்டோம். இதுதான் கோவிலோட கருவறை. இங்கே ஐந்து முக சிவன், ஐந்து முக பார்வதி, ஆறு முக முருகன், ஐந்து முக விநாயகர் அப்படின்னு வித்தியாச வித்தியாசமான தெய்வ உருவங்கள் எல்லாம் வரிசையாக வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சக்தி பீடம் வச்சுருந்தாங்க.
இந்த சக்தி பீடத்துக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணால் மனசில் வேண்டது எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் கோவிலை முழுசாக சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். கோவில் சைடில் நின்று காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறையில் இந்த கோவிலை கட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இப்போ தான் நாம் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். என்ன இடம்னா கன்னி கோவிலுக்கு போக போகிறோம். கன்னி கோவிலுக்கா? அப்போ இம்மா நேரம் பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நேரம் பார்த்தது ஆண்டவர் குகையை தான் சுற்றி பார்த்தோம். இப்போ தான் நாம் ஆகாய கன்னி கோவிலுக்கு போக போகிறோம். கோவிலுக்கு மேலே ஒரு பெரிய பாறை போகுது. அந்த பாறை வழியாக ஏறி போனால் நாம் கன்னி கோவிலுக்கு போயிடலாம். இந்த கன்னி கோவிலுக்கு மேலே ஒரு பெரிய பாறையிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து வருகிறது. இந்த ஊற்று தண்ணீரை தான் ஒரு பைப் மூலமாக கோவிலுக்கு கொண்டு போய் அந்த சாமியார் எல்லாத்துக்கும் பயன்படுத்திட்டு வராரு. இந்த கன்னி கோவிலில் அந்த சாமியார் பல வருஷமாக தவம் பண்ணிட்டு இருந்தாராம். அவரோட தவத்துக்கு அப்புறமா கன்னி தெய்வமே அவருக்கு முன்னாடி வந்து அவருக்கு காட்சி கொடுத்ததாம். அதை அவரே எங்ககிட்ட சொன்னார். குரு பூஜை முடிஞ்ச கையோட குரு பூஜைக்கு வந்திருந்த சிவனடியார்கள், பெண் சிவனடியார்கள் எல்லாருக்கும் வேஷ்டி சேலை கொடுத்து அந்த சாமியார் கூடவே குரு தட்சணையாக கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பி வச்சாரு.